மறு முறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில அவர்களதா அண்ணா இந்த நல்ல நேரத்துல நீங்களே போயிருக்கா தன்னை தனிம நீ அப்பயே சொல்ல என்ன எனக்கு தெரிஞ்சிச்சு ஏன் என்ன உள்ள போதாலும் எனக்கு தெரிஞ்சிச்சு இல்லைன்னா நான் இறங்கி இறங்கிருப்பேன் உன்னால நான் தப்பிச்சேன் நல்ல வேலை பாத்தியா பாத்தியா ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்சோம் உன் நெஞ்சல கால வச்சுவேன் நான் இந்த தான் வச்சிருப்பான் வச்சிருப்பான் என்ன பார்த்தேன் என்ன பார்த்தியா உன் நெஞ்சல கால வச்சு பார்த்தேன் நான் இந்த தான் வச்சிருப்பான் மரப்போ மண்ணுப்போம் என்ற தமையர் பண்பாட்டை பிறகு போ <laughs> <laughs> பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ராஜு மணி டொங்கு தட்டுங்க அக்காவா ஓய் கருவுத்த கம்ளாடி அவளோ போய் கருவான போய் வெளிய வாடா

தெரியாத <laughs> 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 <laughs>

சாரி நான் என்ன சொல்றேன் என்னடா என்னடா ஜஜுமா மடிப்பே கலையுதுரா எந்த எல்லாமே கலிது

அப்படியே பேசிங்கற அந்த ஏ திரும்பி அந்த பங்கு ஏன் திரும்ப ரொம்ப விளக்குது சிரிக்கிறாங்கண்ணா சரி ஏன் சிரிக்கிறாங்க ஏன் தெரியும் எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும் அது விட்டு விட்டு சிரிக்கிறாங்கன்னு ஏன் தெரியும் தெரியும் வாய்க்குது சிரிச்சுக்கிறாங்க

அந்த வேற டிபார்ட்மெண்ட்லாம் போவாது அது என் டிப்ப தம்பி டிபார்ட்மெண்ட் அப்புறம் அவன் கோவம் வந்துச்சுன்னா ஏந்து வந்துடுவான் பத்துங்கிறான் அவன் பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கான் அவன் நீ எல்லாம் கூப்பிட்டா வரமாட்டான் சொன்னா தான் ஏந்து வந்துடுவான் வந்தானு கூட சும்மா இருக்க மாட்டான் ஏய் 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 யாரும் தப்பு இந்த தம்பி ஆமா வச்ச பாதே தீரா பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க போடா ஆமாந்த சமந்தா பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லாஜ் மணி டாக் தட்டிங்க